வணக்கம். கடைசி உலகப் போர் கடைசி உலகப் போர் அப்படிங்கிற படம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹிப்ஹாப் தமிழர், நம்ம ஹிப்ஹாப் ஆதி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வெளியிட்டிருக்காரு. இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் உலகப்போர் வந்துச்சுன்னா நம்ம எப்படி நம்ம நாட்டை இல்லை நம்மளை எப்படி காப்பாற்றிக்கிறது அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காரு. அது பார்க்க உண்மையாக இருக்குது. இப்போ நடக்கிற விஷயத்தை பார்க்கும்போது அந்த படம் எடுத்திருக்க விதம் மிக அருமையாக உண்மையாக நடக்க போகுது. என்ன அதாவது இப்போதைக்கு நடக்கிற மீடியா மூலியமாக மயங்கிட்டு இருக்க நம்ம, அது மட்டும் இல்லாமல் வளர்ந்துட்டு வர ஜெனரேஷன்ஸ் இவங்களை பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, நடப்பது சாத்தியக்கூறு இருக்காது அப்படிங்கிற நான் நம்பினது போய் இன்னைக்கு டேட்டில் வர யங்கர் ஜெனரேஷன்ஸ் பண்ணுற சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அது நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து எண்பது சதவீதம் சாத்தியக்கூறு இருக்கும் அப்படிங்கிற லெவலில் எனக்கு அச்சம் வந்து நிறைய இருக்குது. ஆக்சுவலி அதில் என்ன நடக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறத அட்லீஸ்ட் இப்பயாவது வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. நூறு சதவீதம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கான சாத்தியக்கூறு எழுபது சதவீதம் இல்லை நூறு சதவீதம் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்னா நம்மளுக்கு இப்படி நடக்கிறது, நம்மளோட வாழ்க்கை இது மாதிரி மாறுறதுக்கான சாத்தியக்கூறு இன்றைக்கி வந்து ஊர்ஜினமாக இருக்குது. அதுக்கு தான் வந்து உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பேஜர் வெடித்தது, ஃப்ரிட்ஜு வீட்டுக்குள்ளே இருக்க ஃப்ரிட்ஜை வந்து வெடிக்க வைக்கிறது, டிவியை வெடிக்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு பார்த்துருப்பீங்க. ஏன் அந்த மாதிரி நம்ம மாற்றம் அடைகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒற்றுமை. ஒற்றுமை அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வெளிநாடு வேலைகள்லாம் இருக்குது பார்த்துருக்கீங்களா. வெளிநாட்டு வேலைக்கெல்லாம் இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லி போகிறவங்க என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹை கிளாஸாக போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்க வீட்டிலேயே அவங்களோட சொந்தத்திலே ஏகப்பட்ட ஏழைகள் இருப்பாங்க. அந்த ஏழைகளுக்கு வந்து ஒரு வியாபாரம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து சொந்த ஊரில் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு தோண மாட்டேங்குது. வாங்கினா ஒரு நாலு வீடு அஞ்சு வீடு ஏகப்பட்ட காரை வாங்கிட்டு பணக்காரங்களாம் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை வந்து உயர்த்திட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, லோ லெவல் ஜென்ரல் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Blue collar job, white collar job அப்படிங்கிறது தான் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜரு, கார் வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு இது நான் என்ன சொல்கிறேன் ஸ்டார்டிங்கில் போகிறவங்க. அப்போ அவங்களுக்கு அந்த என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க என்ன ஒயிட் கலர் வந்ததுக்கப்புறம் அவங்க என்னமோ ஒரு தங்கம் கிடச்ச மாதிரி அந்த தங்கத்தையே போட்டு இது பண்ணிவிட்டு அது அதுபடியே ஃபாலோ பண்ணிட்டு அவங்களோட லைஃபை போகிறனால கீழே அவங்க அதாவது என்ன கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் அந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறவங்க என்னென்னா ப்ளூ கலராக இருந்து ஒயிட் கலராக வருவாங்க. நான்லாம் ப்ளூ கலராக இருந்து தான் ஒயிட் கலராக வந்தேன் ஆக்சுவலி. இதில் எங்களுக்குலாம் என்னென்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், சோறு போட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டிரைவிங். இந்த டிரைவிங் அப்படிங்கிறது, அதாவது டிரைவிங் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது டிரைவிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப முக்கியம். வெளிநாடு இல்லை நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரி, ஒருத்தவங்களை வந்து டிரைவிங் லைசன்ஸ் எழுத சொல்கிறான் அப்படின்னா அவனை அவன் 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 வந்து உங்களை வாழ்க்கையை மாற்றிட்டான் அப்படிங்கிறது எது மூலியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிரைவிங் லைசன்ஸ் இருந்துன்னா நிறைய இடத்துல ஏஜென்ட் ஃபீஸே இல்லாமல் வேலை நா வேலை வாய்ப்பு வந்து உலகளாவிய கிடைக்கும்.
என் ஃப்ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் ஃப்ரெண்டு என் வயசை சேர்ந்தவர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்காரு. ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு எப்படி கன்வென்ஷன் பண்ணணும், இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டால் நானும் உட்காந்து படிச்சு நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இங்கேயே ஓகே இருக்கு. ஆனால் இங்கேயே சிங்கப்பூரில் அவர் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு போயிருக்கு, டிரைவிங் இது போயிருக்கு, பெரிய லெவலில் வந்து அவர் வந்து இதாக இருக்கார். அது மாதிரி இந்த ப்ளூ கலரில் இருக்கவங்க அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒயிட் கலரில் வரும்போது என்ன நினைக்கிறாங்களா, அடுத்து அந்த ப்ளூ கலரில் வந்து அடுத்து வர ஜெனரேஷன்ஸு இல்லை அந்த ஒயிட் காலர் கொண்டு வந்தவங்க என்ன சொல்கிறாங்க ரெண்டுத்தையும் மதிக்கிறது இல்லை. நம்ம கோடீஸ்வரன் ஆகிட்டோம். கோடீஸ்வரன் ஆனதுக்கப்புறம் நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம வந்து தங்கத்திலே விளாடணும், வாங்குறது நாலஞ்சு வீடு வாங்கணும். அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தப்பு தண்டா பண்ணணும், கார் வாங்கணும். தப்பு தண்டானா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எப்படி தான் வந்து இது பண்ண மனசாட்சி இல்லாமல் பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்த என்னன்னு கேட்டிங்கன்னா அடுத்தவங்களோட காசு கூட விளாடுறது, அதுக்கு என்னமோ என்னன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து சட்டப்படி தப்பு. உண்டியல் மூலிமா பணம் அனுப்புறது இதெல்லாம் வந்து ஏன் தான் அனுப்புகிறாங்கன்னு தெரியல. அனுப்ப தெரிலன்னா நீ என்ன பண்ணணும், பேங்க்கில் கூட்டிகிட்டு போய் ஃப்ரீயாக உன் ஃப்ரெண்டு இருக்கானா பேங்க்குக்கு கூட்டிகிட்டு போய் காட்டி இப்படி தான்ப்பா அனுப்பணும், இப்படி தான் இது பண்ணணும், அப்போ தான் வந்து உனக்கு லோன் கிடைக்கும், இது கிடைக்கும்னு கற்றுக் கொடுக்குறது இல்லை. எவனாவது கள்ள பணத்தை மாற்றுறது, உண்டியல் மூலியமாக மாற்றுறது, இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு வெள்ளை வெள்ளை காலர் வந்ததுக்கப்புறம் அடுத்து அவங்களோட ஜெனரேஷன் கீழே இருக்கவங்க அந்த வெள்ளை காலரை கொடுத்தவங்க யாரையும் மதிக்காமல் அவங்களோட உலகம் அப்படின்னு சொல்லி ஒன்று க்ரியேட் ஆகிட்டு போயிட்டுருக்காங்க. க்ரியேட் ஆகிட்டு போங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, அது உங்களோட பிரச்சனை. நான் சின்ன வயசில் இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குழந்தையா இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீடு, எங்களோட கிராமத்தில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்கும். அந்த வீட்டில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திண்ணை இருக்கும். அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா திண்ணை இருக்கும். அதில் வந்து நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு போவாங்க. இதுக்கிட்ட எங்கள் தா கொள்ளு தாத்தா கட்டின வீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில். இதில் பொங்கலுக்கு பொங்கல் என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கள் அப்பா அம்மா அவங்களோட அண்ணங்களோட ஒன்று சேருவாங்க. ஒன்று சேரும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு குடும்பம் இல்லை அஞ்சு குடும்பம் இல்லை ஆறு குடும்பம் ஒன்று சேர்ந்து எல்லாம் ஒரே ஹாலில் படுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும் ஆக்சுவலி. அப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச என்னென்னு கேட்டிங்கன்னா யார்ட்டையுமே வந்து அவ்வளோ பணம் இல்லை, எல்லாம் வந்து நார்மல் மிடில் கிளாஸாக இருந்திருக்காங்க. சில பேர் ஏழைகளாக கூட இருந்திருக்காங்க, ஒன்றா பார்க்கப்பட்டிருக்காங்க. கொஞ்ச நாளாக கொஞ்ச நாளாக என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட முன்னேற்றம் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருக்காங்க. யார் எங்கள் அப்பாவோட எங்கள் அப்பா அம்மாவோட ஜென்ரேஷன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருக்காங்க. முன்னேறி என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க பட்ட கஷ்டம் வந்து அவங்க பிள்ளைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக படிக்க வைக்கிறாங்க. படிக்க வச்சுட்டு அவங்க பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பெரியப்பா இல்லை சித்தப்பா இல்லை இவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, யாரும் அவங்களோட பிள்ளைங்களெல்லாம் கேர் பண்ணிக்கிறதே இல்லை. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தான் வந்து அவங்களோட சொந்த உழைப்புனால வர மாதிரி இருக்குது. அதாவது பெரிய கோடீஸ்வரன் ஆனதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கினா போதும், நாலஞ்சு வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க. எதுக்கு தான் வாங்குறாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. ஒன்றும் அனுபவிக்க போகிறதில்ல. நான் என்னன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நான் ஓகேன்னு சொல்லுவேன். நான் அதாவது அதில் வந்து ஒரு குடும்பம் ஒரு இதுவும் தனித்தனியாக பிரிஞ்சு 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 போகும்போது இந்த ஒன்று சேர்றது, இந்த பொங்கலுக்கு ஒன்று சேர்றது இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நடக்கிறதே இல்லை. அப்போ நடக்காமல் போகும்போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக சொந்தத்தோட பற்று இல்லாமல் போகுது. நம்ம நம்ம பணம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற லெவலில் போகுது. அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, என் கொள்ளு தாத்தா கட்டின வீட்டில், கொள்ளு தாத்தா கட்டின இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கடைசி உலகப் போரோட படத்தோட சேர்ந்து நம்மளுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கடைசி உலகப் போர் படத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த சாப்பாட்டுக்கே இல்லாமல் கஷ்டப்படும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சிரிச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, இது பண்ணிக்கிறாங்க. இதே உணர்வு தான் அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் கொள்ளு தாத்தா கட்டின வீட்டில் வந்து எனக்கு வந்து இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பசிக்கும் பசிக்கும் போது எங்கள் அப்பத்தா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த இது பொரியை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அதில் வந்து ஒரு பொரி பொரி தான் கொடுப்பாங்க, அது பத்தாது. ஆனால் அவ்வளவுதான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து சந்தோஷம் எல்லாமே இருந்துச்சு. இன்றைக்கி நினச்சேன்னா நான் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி நான் நினச்சேன்னா என்னால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூறு பேர் கூட சாப்பாடு போடுற அளவுக்கு இது ஆகிட்டு இருக்கு. வசதி வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கான். ஆனால் நான் அது மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் அதுக்கு நான் பயன்படுத்துகிற விட வந்து எப்போ எப்பயுமே வந்து கோயில் அப்படிங்கிறத நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குடிகாரன் சினிமா, அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதை குடிகாரன் சினிமா சினிமா தான் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கஞ்சா மாதிரி ஆயிடுச்சு. கஞ்சா வளர்த்து விட்றதும் சினிமா தான். எல்லா படத்துலையும் வந்து இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி எவனாவது ஒருத்தன் தான் குடிகாரன் இருப்பான். இன்றைக்கி வந்து குடிகாரன் இல்லாத உலகத்தையே வந்து தேட முடியல. ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை நம்மளை வந்து மயக்கம், பணம் இருக்கு நம்ம என்ன வாங்கினா வாங்கலாம் அப்படிங்கிற அந்த மயக்கத்தை வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் வருங்கால சங்கதி மறு ம மத்தியிலையும் பெருசாக உருவாக்கி விட்டுருச்சு. உருவாக்குனதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டுக்காரன் வந்து என்னன்னு வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டு இல்லை நம்மளோட நம்ம நாட்டை சுற்றி இருக்கவங்க எப்பயுமே எல்லா நாட்டையும் சுற்றி இருக்கவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம நாடு வல்லரசு ஆகக்கூடாது அப்படிங்கிற ஏதாவது ஒரு இதில் இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அப்போ இன்னைக்கு டேட்டில் பார்த்தீங்கன்னா எது மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மீடியா அப்படிங்கிற தவறான விஷயத்தை நம்மளுக்கு கொடுத்து யார் நல்லா ஆள்றாங்களோ அவங்கள தப்பானவங்க, தப்பானவங்கள சரியானவங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. தப்பானவங்க சரியானவங்க அப்படின்னு சொல்லி காட்டுறது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க அவங்க அதாவது அவங்க அவங்களோட சுயநலத்துக்கு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உதாரணத்துக்கு இன்னைக்கு எடுத்தோம்னா ஓரளவுக்கு சரியானவங்க அப்படின்னு சொல்லி கணிச்சிட்டு இருக்கு இந்த நாம் தமிழர் கட்சியோட நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என்னன்னு கேட்டிங்கன்னா what is that Kaliammal அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பத்து ரூபா வந்து அவங்க ஒரு message பத்து ரூபாய்க்கு விற்கிற வந்து லிக் லிக்கர் வந்து பேப்பர்லாம் வச்சு படிச்சுட்டு சொல்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு விற்கல, பத்து ரூபாய்க்கு தான் லிக்கர் வருது அவங்களோட கடைக்கு. ஆனால் அவங்க விற்கிறது நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பதினஞ்சு சதவீதம் லாபம் வருது அப்படிங்கிறாங்க. இது சாதாரண ஒரு கணக்கு, பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நூற்றம்பது சதவீதம் அப்படின்னு சொன்னாலே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபா வரும். அப்போ ஆயிரத்தி ஐநூறு சதவீதம் அப்படின்னு சொல்லாமல் பதினஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கணக்கை பேப்பரை பார்த்து கூட அவங்களால சொல்ல முடியல. அப்படிங்கும்போது இவங்களெல்லாம் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா மண்டை அதாவது பணம் வரதும் வந்து ஒரு தப்பான விஷயத்துல பரிமாறும் போது நாட்டோட பாதுகாப்பு விஷயத்த மறந்துடுறோம். நான் சின்ன வயசாக இருக்கும்போதுனா ஏகப்பட்ட பேர் இராணுவத்துக்குள்ளே சேரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. இராணுவத்துக்குள்ளே சேரணும், தேசப்பற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி. எத்தனை வ உ சி தான் வருவார், எத்தனை சுபாஷ் சந்திர போஸ் தான் வருவார், எத்தனை முத்துராமலிங்கம் தேவர் தான் வருவார், எத்தனை கொடிகாத்த குமரன் தான் வருவாங்க. ஒரு வாட்டி வந்தாங்கன்னா அவங்களோட வரலாறை பார்த்தாவது மக்கள் திருந்துவாங்கன்னு சொல்லி பார்த்தா உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட வரலாறு எல்லாத்தையுமே மறந்துட்டு சம்பந்தமே இல்லாமல் உங்கள் உங்களுக்கு பணம் வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு கொள்கையில் வாழ்ந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், கறி சோறு எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். நாளைக்கு வெளிநாடு அந்த படத்தில் காட்டுற மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது ரிப்பப்ளிக் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அது பார்த்தா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு சைனா அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கத்தில் இருக்க நாடு வந்து ஒரு அச்சுறுத்தலுக்கு உண்டாயிட்டு இருக்கு. அது அச்சுறுத்தல் உண்டாகும்போது பங்களாதேஷ் பங்களாதேஷோட மக்கள் வந்து அச்சுறுத்தல் உண்டாக்குற மாதிரி இன்னைக்கு சுச்சுவேஷனில் வந்துட்டு இருக்கு. வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்காக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகளை அன்னைக்கு இன்னைக்கு இதே இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம மூலியமா ஆச்சு அப்படின்னு சொன்னா அவங்க அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல வந்து ஊடு உருவிருக்காங்க, பங்களாதேஷ் ஆளுங்க ஊடு உருவிருக்காங்க. அவங்களுக்குலாம் நம்மளோட கலாச்சாரம், வழி, சொந்தம், பந்தம் இதெல்லாம் என்ன தெரியும்? வந்து காலி பண்ணிட்டு அவன் அந்த படத்துல காட்டுற அந்த உருவம் அந்த இது பார்க்கும்போது அப்படிதான் நம்மளுக்கு வந்து தெரியுது. அந்த அவன் கேப்டன் எல்லாத்தையும் காட்டும் போது அப்படிதான் தெரியுது. அப்போ அவங்களுக்குலாம் நிச்சயம் வந்து நம்மளோட இது தெரியும், வழி தெரியாது. வழி தெரியாத போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட இப்போ கட்டி வச்சிருக்க வீடு வாசல் எல்லாத்தையும் அழிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு டேட்டில் எப்படி பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டோமோ இன்றைக்கி டேட்டில் பணம் வந்து அத்தனை பேருக்கும் போய் மறுபடி பழைய நிலைமைக்கு மாறுறதுக்கான சாத்தியக்கூறு நூறு சதவீதம் இருக்குது அப்படின்னு நிரூபித்த அழகாக வெளிப்படுத்தினது தான் இந்த கடைசி உலகப் போர். அதனால் வருங்கால மக்கள் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லவங்க யார், அவங்க நல்லவங்க கிட்ட மட்டும்தான் சேரணும் அப்படிங்கிறத உணருங்க. மாற்றிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, தப்பானவங்க கிட்ட சேர்ந்து கர்ணன் கிட்ட, கர்ணன் வந்து எப்போ துரியோதனன் கிட்ட சேர்ந்தாப்புலையோ அன்னையிலேருந்து தான் தவறான அழிவு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதே அழிவை ஏகப்பட்ட பேர் நல்லவன் நினச்சிட்டு நல்லது பண்ணிக்கிட்டு தப்பானவன் கிட்ட பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அது அதை விட வந்து ஒரு பெரிய அளவு தேசத்துக்கே கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வளர்ந்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஒயிட் கலராக இருந்து வளர்ந்தீங்கனாலும் சரி, இல்லை ப்ளூ கலராக இருந்து ஒயிட் கலர் ஜாபுக்கு வந்தீங்கனாலும் சரி, நீங்கள் வளர்க்க வேண்டிய ஒரே விஷயம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை வளர்த்து விட்டவங்க யார், அதுக்கப்புறம் நீங்கள் யாரை வளர்க்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து அதுபடி எப்பயுமே வாழ்ந்துக்கிட்டு சொந்த பந்தத்தை விட்டு கொடுக்காதீங்க, நட்பை விட்டு கொடுக்காதீங்க. சொந்தம் பந்தத்தை விட்டு கொடுக்காதீங்க ஃபஸ்ட்டு, நட்பை விட்டு கொடுக்காதீங்க ஃபஸ்ட்டு. அதை தாண்டி வரும்போது உங்களோட ஜாதி மதம் இதை விட்டு கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் இது மூணும் உங்களுக்கு ஒற்றுமையாக இருந்துச்சுன்னு சொன்னால் மற்ற ஜாதி மதம் இவங்க உங் அவங்க உங்களோட ஒன்று சேருவாங்க.
உங்களை பற்றியே உங்களுக்கு ஒன்றுமே தெரியாத போது மற்றவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஒன்று சேர்றதுக்கான காரணம்லாம் கிடையாது. அது வந்து என்னென்னா தெரியாமல் இது பண்ணுறது. உங்களோட கலாச்சாரம் என்னன்னு தெரிஞ்சால் தான் மற்ற கலாச்சாரத்தோட பழகும்போது ஒரு அந்யோன்யம் ஒரு ஏற்படுமே தவிர, உங்கள் கலாச்சாரமே உங்களுக்கு தெரியாமல் உங்கள் கலாச்சாரத்துலேயே தப்பு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்கன்னா மற்ற மற்றவங்க உங்கள் மேலே, அதாவது உங்கள் நாட்டையே தப்புன்னு சொல்கிறதுக்கான சாத்தியக்கூறு ஏகப்பட்டது இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து கணிப்பு பெட்டியில் போடுங்க. நம்மளோட கருத்து கணிப்பு பெட்டியில் போடுங்க. நன்றி.